பாக்கியலட்சுமி serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி பயங்கர ஈகராக வந்து அம்மா இந்த பெஞ்ச் போதுமா, இத்தனை சேர் போதுமான்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. தாத்தாவும் போதும் போதும்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம செழியனுக்காக பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க நேராக வராங்க. நேராக வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே செழியன் கிட்ட வந்து எல்லாம் நாங்கள் சொல்கிறோம், கொஞ்சம் பொறுமையாக இருடான்னு சொல்லிட்டு செழியனை உட்கார வச்சிடுறாங்க. செழியனை உட்கார வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, என்னுடைய பொண்ணு வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கா, அதுக்கு மேலே படிக்க வைக்கிறதுல எங்களுக்கு வந்து கஷ்டம் வந்து அதனால நாங்கள் படிக்க வைக்கலனால ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்திலையும் இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் நகை எல்லாம் கூட எதுவும் போட மாட்டோன்றாங்க. எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, என் செழியனை அனுசரித்து போகிற பொண்ணாக இருந்தால் நாங்களே அந்த பொண்ணுக்கு நகை போடுறத பற்றி எல்லாம் யோசிப்போம்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இப்போ கோபி நேராக ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போனது ராதிகா உட்காந்துட்டு இருக்காங்க. ஏ பேபி என்ன பண்ணிட்டு இருக்க? எங்க இன்னும் வந்து செழியனுக்கு டைவர்ஸே ஆகல, செழியனோட முடிவு என்னன்னு கூட தெரியல, நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இங்க பாருங்க, அவங்க வந்து அவனுடைய லைஃப் நல்லா இருக்கணும், இப்ப டைவர்ஸ்க்கு அப்புறம் என்னுடைய லைஃப் நல்லா இருக்கல, அந்த மாதிரி அவனுடைய லைஃப் நல்லா இருக்கணும்னா இதை செஞ்சா மட்டும்தான் ஆகும், இதை செஞ்சா மட்டும்தான் முடியும் நல்லா சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா நீ சொல்றதும் கரெக்டாக தான் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் செழியன் ரொம்பவே கோவமா வந்து பொண்ணோட போட்டோவை பாருனதும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நம்ம பாக்கியாவும் அதே மாதிரி நம்ம இனியாவும் வராங்க. அம்மா இது யாருன்னு சொல்லி கேட்டதும் இவ தான் என்னுடைய மருமக, அப்ப இது யாருன்னு சொன்னதும் உடனே கோபி வந்து சின்னதா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால எனக்கும் அவங்களுக்கும் வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நான் இவங்களை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன், இவங்க தான் என்னுடைய ஒய்ஃப் ராதிகா, ஆனா செழியனோட அம்மா அவங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது யாருன்னு கேட்டதும் பொண்ணு வீட்டுக்காரங்கன்னு சொன்னதும் நேரா பாக்கியா செழியன் கிட்ட போயிட்டு எல்லா விஷயத்துலயும் அமைதியாவே இருந்த எப்படிடா உன் விஷயத்துக்கு நீ தான் கேட்கணும், அங்க போயிட்டு ஒழுங்கு மரியாதையா எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுன்றாங்க. அம்மா எப்படிம்மா என்னால சொல்ல முடியும், எல்லா விஷயத்துக்கும் யாராவது ஒருத்தரோட துணையை வந்து நீ ஏன் எதிர்பார்க்குற, உன்னால கண்டிப்பா சொல்ல முடியும், நீ சொல்லிதான் ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னதும் நேரா பாக்கியா வந்து மன்னிச்சிடுங்க, அவங்க ரெண்டு பேரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால பிரிஞ்சிருக்காங்க, அதுக்காக அவங்க ஒட்டு மொத்தமா விலகி போயிட மாட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுவாங்க, இந்த கல்யாணத்துல எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க ஈஸ்வரி கோபி எல்லாரும். சாரிங்க மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனதும் ஈஸ்வரி பயங்கர கோவப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.